தியான மாணவர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைய நாள் வந்து மகா சிவராத்திரி, புனிதமான நாள். முடிந்தவர்கள் விரத காலை, மதியம், இரவு விரதம் இருந்து சிவனை நினைப்பது என்பது உங்களுக்கு பல விதத்தில் வெற்றியை கொடுக்கும். தொடர்ந்து குருவருள் ஆன்மீக மையத்தினுடைய உங்களுக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய தியான பயிற்சியில் நம்பி இணைகின்றீர்கள். இந்த மகா சிவராத்திரியை பற்றிய ஒரு அடிப்படை புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். நம்ம பல வாட்ஸ்அப் தளங்களில் பயணிக்கிறோம், பல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், நிறைய ஆன்மீக அன்பர்களுடைய கருத்துக்கள் நமக்கு தெரியும், எல்லாமே தெரியும். ஆனாலும் தொடர்பில் இந்த மகா சிவராத்திரியினுடைய ஆதி சிவனுடைய சக்திகளை நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சில விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும். முடிந்த அளவுக்கு நம்ம அந்த குருவருள் ஆன்மீக மையம் வழங்கிய குறிப்பேடுல நம்ம அதை குறிப்பிட்டிருப்போம். மகா சிவராத்திரிக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில் அதில் இருக்கும், ஒரு தடவை படிச்சுக்கலாம் எல்லாருமே. இந்த பிரபஞ்ச நாயகன் ஆசிவனுடைய ஒரு ராத்திரி, மகத்துவமான ஒரு நாள், மாசியில் வரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியில பக்தி மார்க்கமா, ஞான மார்க்கமா, யோக மார்க்கமா பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் குருவருள் ஆன்மீக மையம் சார்பாக மாலை நான் நாளை மாலை ஆறு மணி முதல் அதிகாலை ஆறு மணி வரை அனைவரும் சிவனை நினைக்கும் விதமாகவும் அவருடைய சக்தியை அனுபவம் செய்யும் விதமாகவும் ஒரு ஏற்பாடு ஒன்று இருக்கு. முடிந்த அளவுக்கு யாரும் தவற விட வேண்டாம். குறிப்பாக இரவு பன்னெண்டு முதல் மூன்று மணி வரை லிங்கோத்பவர் நேரம். சிவனுடைய ஆசக்தி மிக வேகமாக வினைகளை, மனிதனுடைய கர்ம வினைகளை சன நேரமாக தீர்க்கக்கூடிய அந்த சக்தியானது இந்த பூமியை நோக்கி வேகமாக சில நிமிடங்களில் நாம் அதை உணர முடியும். உணர்ந்து அதை அனுபவம் செய்து நம் வாழ்வில் பயன்படுத்தி பிறவி பெரும்பிணியை அகற்றி நாம் சிவனை உணர்ந்து இந்த பிறவியை கடக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு யாரும் சைலன்ஸ், சத்தத்துக்கு வரலாம். சைலன்ஸ், அமைதியினுடைய சக்தியில எல்லாருமே இருக்கலாம். முடிந்த அளவுக்கு சிவபெருமானுடைய புனித நாமங்களை, சிவபெருமானுடைய புனித நா நாமங்களே நமக்கு குண்டலினி குண்டலினி சக்தியை வெளிப்படைய செய்யும். அது தெய்வீக அதிர்வுகளை உங்களுக்குள்ள ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சியை உங்க உடலுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் கொண்டு வரும். அதனால பயபக்தியோட நாளை தினம் பயபக்தியோட கவனத்தோட சிவ மந்திரங்களை உங்களுடைய மனதுக்குள்ளே அல்லது உங்களுடைய மனதுக்குள்ளே அல்லது வாய் மூலமாகவோ உச்சரித்து ஆன்மீக விழிப்புணர்வு பெற்று, அதாவது உண்மையான ஆன்மீக விழிப்புணர்வு என்பது சிவனுடைய சக்தியை உணரும் போது நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆன்மீக விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைக்கும் போது மன தெளிவு என்பது உங்களுக்கு பிறக்கும். அங்கதான் தெளிவு. சிவனுடைய சக்தியை நீங்க அனுபவம் செய்யக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு மன தெளிவு பிறக்கும். மன தெளிவின் காரணமாக உங்களுள் ஒரு ஆழ்ந்த அமைதி குடிகொள்ளும். உங்களுள் ஆழ்ந்த அமைதி குடிகொள்ளும் போது உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உடல் ரீதியான உடல் ரீதியான நிறைய அழுத்தங்களை இருக்கக்கூடியவங்க, உடல் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த சிவனுடைய சக்தியை ஈர்க்கும் போது உடல்ல இருக்கக்கூடிய அந்த நோய்களை மிக எளிதாக கடந்து விட முடியும். நோய்களை உருவாக்கக்கூடிய செல்களை இந்த தியானம் மூலமா அழிக்க முடியும். அதனால சிவனுடைய ஆற்றலோட இணைவதற்கு ஒரு அருமையான தருணம் நாளை நாள். அதனால விரத முறைகளை மேற்கொள்ளுங்க. தயவு செய்து குருவருள் ஆன்மீக மைய வழிகாட்டி உங்களுக்கு நம்ம குருவில் கொடுத்துருக்கோம், அதை ஒரு தடவை படிங்க. எப்படி விரதம் இருக்கணும், உங்களுடைய மனதில் எந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்போம். முக்கியமான பாயிண்ட் மட்டும்தான் அதை கொடுத்துருப்போம். அதனால சிவனுடைய ஆற்றலோட நீங்க இணையும் போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறைகளானது கரைந்து போகின்றது, நேர்மறையானது உங்களுள் வெளிப்படுகின்றது. இதைத்தான் பண்டைய காலத்துல முனிவர்களும் யோகிகளும் தொடர்ந்து பல நூற்றாண்டுகளா இந்த சிவராத்திரியினுடைய பலன்களை அவங்களும் அனுபவிச்சு நம்மளும் அனுபவிக்கணும் அப்படின்னு நமக்கு குறிப்பாக கொடுத்து சென்று சென்றிருக்காங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சிவ மந்திரங்களை கொண்டு தியான பயிற்சி நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுள் பல படிநிலைகளை பல அனுபவங்களை அடைய முடியும். ஏன் நம்ம மகா சிவராத்திரி ஜக்கிவாச தேடி ஓடுறோம் அப்படின்னா அங்கே சிறப்பு எது அப்படின்னா, முதல் உடல் தளர்வு. சில பாடல்களை ஏழு மணியிலிருந்து இரவு பன்னெண்டு வரையும் கொடுத்து சில மகிழ்ச்சியான பாடல்களை, சந்தோஷமான பாடல்களை போட்டு என்ன செய்கிறாங்க அந்த இடத்துல உங்களுடைய மகிழ்ச்சியை, உங்களுக்கான மகிழ் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. இரண்டாவது, அந்த மகிழ்ச்சியினுடைய ஒரு மாற்றம் உங்களை உடல்ல தளர்வையும் கொடுக்கும், மனசுல ஒரு தளர்வை கொடுக்கும். இங்கே தியானத்துக்கு தயாராகிடுவீங்க. இந்த பன்னெண்டு மணிக்கு அவர் தியானத்தில் அவர் அந்த மேக்னடார் சக்தி, அந்த ஈசனுடைய சக்தியை கிட்டத்தட்ட ஒரு பல லட்சம் பேர் வந்து ஒன்று சேர்ந்து நினைவில் வரும்போது அந்த போல ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கிறாங்க. இதன் மூலமா என்ன அந்த இடத்துல நடக்குதுன்னா, நிறைய பறக்கும் கலை என்பது அனுபவமாகின்றது. பறக்கும் கலைங்கிறது நீங்க இந்த மகா சிவராத்திரியில நம்ம குருவருள் ஆன்மீக மையத்தோட தியானத்துல இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கும் அனுபவமாகும். இதெல்லாம் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. அதனால இந்த தியானம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தயவு செய்து நாளைக்கு முடிந்த அளவுக்கு பகலில் நல்லா ரெஸ்ட் எடுத்துருங்க. இரவு நாளைக்கு யாரெல்லாம் மாலை ஆறுலேருந்து காலை ஆறு வரை வர்றீங்களோ உங்களுடைய வினைகளை வெகுவாக குறைத்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, உங்களுக்குள்ள நேர்மறை அதிகரித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, நேர்மறை எண்ணங்களை நேர்மறை சக்திகளை உங்களுக்குள் அதிகரித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. மேலும் நிறைய சிகிச்சைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியான ஒரு வாய்ப்பு, ஆன்மீக சிகிச்சை, ஆன்மீக சக்தியை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு நாளைய தினம் உங்களுக்கு ஒரு புது விதமாக சிவ மந்திர தியானம். இது வந்து பல பேட்டர்னில் உங்களுக்கு நம்ம குருவருள் ஆன்மீக மைய தியான சார்பாக கொடுக்க இருக்கின்றோம். இது முழுக்க முழுக்க மோஸ்ட்லி மந்திரம் பேஸ் பண்ணி தான் வரும். இது உங்களுடைய மனசை தூய்மைப்படுத்தவும், உங்கள் உடம்பை உற்சாகப்படுத்தவும், உங்களுடைய ஆன்மாவை சக்தியூட்டவும், ஆன்மாவை சக்தியூட்டி உயர்த்தவும் நம்ம நாளைக்கு இந்த பயிற்சியில மேற்கொள்ள போகிறோம். சரி, நம்ம இதெல்லாம் ஏன் செய்யணும்? ஒரு கேள்வி வரும் இல்லையா? அருள் சார் ஏதாவது ஒன்று புதுசாக வந்தால் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார், அவருக்கு வேற வேலை இல்லைப்பா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இதெல்லாம் நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே எதுக்காக நம்ம இந்த வகுப்புகளுக்கு தியானம் விகரம் அப்படின்னா, ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டு போறதுக்காக அல்ல, ஆன்மீக விழிப்புணர்வு பெறுவதற்காக, ஆன்மீக சக்திகளை ஈர்ப்பதற்காக, எதிர்மறை ஆற்றல்களை நீக்குவதற்காக. நல்லா புரிஞ்சுக்கணும். எதிர்மறை ஆற்றல் நமக்குள்ள நீங்கினால் மட்டும்தான் நேர்மறை ஆற்றல் நமக்குள்ள உள்ள வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். எதிர்மறை ஆற்றல் எப்போது நமக்குள்ள நீங்கும்? சிவனுடைய அதிர்வுகள். நல்லா புரிஞ்சுக்கணும். சிவனுடைய அதிர்வுகள், வைப்ரேஷன், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நச்சு உணர்ச்சிகளை, கோபம், வெறுப்பு, காமம், பேராசை, பற்று, அகங்காரம், இது எல்லாத்தையும் நச்சு உணர்ச்சிகள், இந்த எல்லா தேவையில்லாத ஆற்றலை வெளியேற்றும். உங்களை உங்களுடைய மனசுல அமைதியையும் ஒரு நிலையான தன்மையையும் உங்களுக்கு கொடுக்கும். நம்ம பிரச்சனையே அங்கதான் இருக்கு. இந்த அமைதியான மனசு அப்படிங்கிறது நம்ம நிறைய விரும்புகிறோம். ஆனா மனசுல அமைதி கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பல நேரங்கள்ல நம்ம பல இடங்களுக்கு சினிமா பார்க்க அமைதி கிடைக்கல, ஒரு பீச்சுக்கு போகிற அமைதி கிடைக்கல, பார்க்குக்கு போகிற அமைதி கிடைக்கல, இவ்வளோ விஷயங்களை தொடர்ந்து உலகில் செய்கிறோம். அமைதியையும் அந்த நிலையான தன்மையையும் நமக்குள்ள கொண்டு வர முடியல. சிவனுடைய அந்த அதிர்வுகளை நீங்க உணரும் போது உங்களுடைய உடலும் மனசும் அடங்கி அமைதியையும் நிலையான தன்மையையும் பெறும். மூணாவது மூணாவது என்ன மிகப்பெரிய விஷயம் அது. நம்ம எல்லாரும் வாழ்க்கை இந்த உலகியல் வாழ்க்கையில உள்ள எல்லாருமே ஏதோ ஒரு வகையில, ஒருத்தர் வந்து காசு சம்பாதிக்கிறதுல பெரிய ஆளாகணும்னு நினைப்பாரு, ஒருத்தர் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுல பெரிய ஆளாக நினைப்பாரு, ஒருத்தர் வந்து பெயர் புகழ் நமக்கு இந்த உலகம் பூரா நம்ம பெருசா கிடைக்கணும்ப்பா, அதுல வந்து தன்னுடைய வெற்றி அடைய நினைப்பாரு. ஒரு சிலர் ஆன்மீக சக்திகளை பெருக்கிக் கொள்வதற்கு பெருக்கிக் கொள்வதற்கான வெற்றியை நான் பெறணும்னு நினைப்பார். இந்த மாதிரி மனிதனுக்கு மனிதன் இந்த வெற்றியை வந்து மாறும். இந்த வெற்றியை ஈர்க்கக்கூடிய ஒரு இரவா இது அமைய போகுது. உடனே பிரார்த்தனையில் இறங்கிடக்கூடாது. அந்த தப்பை யாரும் செஞ்சிட வேண்டாம்.
சிவனுடைய சக்தியை ஈர்க்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா கவனம் ரொம்ப முக்கியம், நம்ம தியானம் ரொம்ப முக்கியம். சிவனுடைய மந்திரத்திலையும் சிவனுடைய நினைவுலையும் கவனம் இருக்கணுமே தவிர நம்முடைய பிரச்சனைகளை அங்கே வைக்கக்கூடாது. சிவனுடைய சக்திகள் உங்களுக்குள்ள அதிர்வுகளாக பாயும் போது உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தூசி தான். அப்ப வெற்றியை நீங்க இந்த இரவுல ஈர்க்கிறீங்க. உங்களுக்குள்ள அந்த கவனம் கவனம் இருக்கணும். கவனம் உங்களுக்குள்ள இருக்கும்போது தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகி உங்களுடைய மன உறுதி மேம்படும். உங்க உடலும் மனசும் என்ன ஆகும்? குணப்படுத்தப்படும். உடல்ல உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அதனுடைய வலியை நம்ம உணர்வோம். மனசுல துன்பங்களோ விரக்தியும் இருந்தது அப்படின்னா மனசு நமக்கு என்னாகும்? உணர்ச்சி வசப்பட்டு உடலும் மனசும் வீக் ஆயிரும். அப்ப அந்த சிவனுடைய அதிர்வுகளை நீங்க ஈர்க்கும் போது, சிவனுடைய அதிர்வுகளை நீங்க ஈர்க்கும் போது தெய்வீக உணர்வு உங்களுக்குள் ஏற்படும் போது உங்களுடைய உடலையும் மனதையும் இது குணப்படுத்துது. ரெண்டாவது ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் சக்தி. ஆன்மீக சக்தி என்பது டெலபதி, இஎஸ்பி மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர்ஸ் பிறருடைய, அதாவது நிறைய விஷயங்களை அதில் சொல்லலாம். ஆன்மீக சக்தி என்பது தன்னை உணர்ந்து, இறைவனை உணர்ந்து, நம்முடைய சூழலை நாம் புரிந்து கொண்டு, நம்மை சுற்றி உள்ளவருடைய மனநிலையை புரிந்து கொண்டு தெளிவான ஒரு வாழ்க்கையை வாழ்வது. ஆன்மீக சக்தி என்பது முக்காலங்களையும் உணர்வது, முத்தொழியையும் செய்வது, முக்குணங்களையும் பெறுவது. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. முக்குணங்களினுடைய நாலேஜ் நமக்குள்ள இருக்கும். அப்ப அந்த ஆன்மீக சக்தியை நீங்க வலுப்படுத்தக்கூடிய ஒரு இரவா, ஒரு புதிய புதிய கண்டுபிடிப்புகள். ஆன்மீகம் என்பது என்ன, நிறைய நாலேஜ் நமக்கு வந்தது அப்படின்னா நிறைய புதுசு புதுசாக கண்டுபிடி நம்மளால கண்டுபிடிக்க முடியும். எது தெய்வீக உணர்தல் உங்களுக்குள்ள இருக்கும்போது தான் அந்த ஒரு பவர் உங்களுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுல தான் அந்த மந்திர தியானம் உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நம்ம குருவருள் ஆன்மீகமை சார்பாக இடையில இடையில அவ்வப்போது உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்க குரூப்பு. அது பன்னெண்டு மணிக்கு மேலே ஆறு மணி வரை இருக்கும். அதனால் நாளைக்கு பகலெல்லாம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. எல்லாருமே நல்லா தூங்கிக்கலாம். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் ஆகாரங்களை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. விரதம் இருங்க. விரதங்கிறது உணவு மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது கிடையாது. யார்கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் பேசுகிறத அவாய்ட் பண்ணுறது, டோட்டலாக பேசுகிறத அவாய்ட் பண்ணி நம்ம நிறைய சிவ மந்திரங்கள், ஓம் நம சிவாய, சிவாய நம, இந்த மாதிரியான சிவ மந்திரங்களை உங்கள் மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருப்பது. அதனால் நீங்கள் வந்து நாளைக்கு முடிந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கலாம். எல்லாருமே இதுக்கு தயாராகிக்கணும். ஒரு நல்ல சுச்சுவேஷனான ஒரு இடத்த வச்சுக்கோங்க. டிஸ்டர்ப் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஈவினிங் ஆறு மணிக்கு உட்காருறீங்க அப்படின்னா காலையில் ஆறு மணி வரையும் உங்களை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது. தனிப்பட்டு நீங்கள் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு அமைதியாக இருக்கணும். வாய்ப்பு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சத்தம் இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு கோவிலாக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். காலைல வரை செல்லுக்கு சார்ஜ் நிற்குமான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா உங்கள் தியான அறை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் உங்கள் வீட்லேயேன்னு. அப்படி இல்லைன்னா ஒரு இயற்கையான சூழல், ஏதாவது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஒரு இயற்கையான சூழலை தேர்ந்தெடுத்து ஒரு கடற்கரையோடு உட்காரலாம். நிறைய பேர் அதெல்லாம் செய்வாங்க. கடற்கரையோடு அமைதியாக உட்காருவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பாருங்கள், சிவராத்திரி கடற்கரையில் கூட கூட சில பேர் தியானம் செய்கிறத பார்த்துருக்கோம். இந்த மாதிரி இடத்த நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடமா இருக்கணும். ரெண்டாவது வந்து முக்கியமாக நான் சொல்ல வர்றது வயசானவங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு உடலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் இதை கடைபிடிக்க வேண்டாம். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் மு முதுகெலும்பை ஸ்ட்ரைட்டாக வச்சுருங்க, நேராக வச்சுருக்கணும். உங்களுடைய தலைப்பகுதியும் உங்களுடைய முதுகெலும்பும் நேராக இருக்கணும். வாய்ப்பு இருந்தால் பத்மாசனம் போட்டுக்கலாம், பத்மாசனம் போட்டுக்கலாம், இல்லைன்னா சுகாசனம் போட்டுக்கலாம். சரியா? அதுபோக முத்திரை, நான் உங்களுக்கு ரெண்டுமே நான் உங்களுக்கு படம் நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஞான முத்திரை இந்த அளவுக்கு தியானம் செய்யும் போது ஞான முத்திரை நாளை தினம் மட்டும் போட்டுக்குங்க. வேற ஒன்றும் இல்லை, கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் தொடர் நிலையை வச்சுக்கிறது. கட்டை விரல் இருக்கு இல்லையா, நான் உங்களுக்கு அந்த வேணா உங்களுக்கு அடுத்து நான் போடுறேன். நாளைக்கு வந்து அந்த சிட்டிங் நான் உங்களுக்கு போடுறேன், அந்த பயிற்சிக்கு உண்டான அந்த மெத்தட்லாம் போடுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் தொடர மாதிரி வச்சுக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. இது இது நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு நல்ல ஒரு சுச்சுவேஷன் இடத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கணும். ரெண்டாவது எந்த மாதிரி உங்களுடைய தலை மற்றும் முதுகெலும்பு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். பத்மாசனம் அல்லது சுகாசனத்தில் நீங்கள் உட்காரலாம். முடிந்த அளவுக்கு ஒரு ஞான முத்திரையில் நம்ம இருக்கலாம். இது மூணு ரெண்டு விதமான உங்களுக்கு அறிவுரை. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மென் மென்மையாக உங்கள் கண்களை மூடிக்கலாம். உங்களுடைய மூச்சு ரொம்ப ஆழமாக இருக்கணும், ஆழ்ந்து இருக்கணும், மூச்சு ஆழ்ந்து இருக்கணும். இது எதுக்காக அப்படின்னா, ஏன் கண்களை மென்மையாக மூட சொல்கிறேன் அப்படின்னா, வெளி சூழ்நிலையில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படிங்கிற, அவங்க என்ன செய்கிறாங்க இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்லாம் உங்களுக்கு டிஸ்டர்ப் நிறையா பண்ணும். நான் சொல்கிற விஷயங்கள்லாம் வெளியில் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. இது ஒரு பொக்கிஷம், மனசில் எல்லாமே வச்சுக்கோங்க.
கண்களை வந்து உங்கள் கண்களை மென்மையாக மூடிக்கலாம். ஆழ்ந்த சுவாசம் ரொம்ப முக்கியம். வாய் வழி சுவாசம் ஆகாதுங்க. வாய் வழியாக யாருமே சுவாசிக்கக்கூடாது. இது எதுக்காக அப்படின்னா, இந்த இந்த பேட்டர்ன், இந்த பயிற்சி எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய பாடி அண்ட் மைண்டை ஒரு ரிலாக்ஸுக்கு கொண்டு வர்றதுக்காக, ஒரு ஓய்வு கொண்டு வர்றதுக்காக. நீங்கள் ஆழமாக உங்களுடைய மூச்சை உள்ளிழுக்கிறதும் மற்றும் அதை வெளியே வெளியேற்றுவதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு ஒரு நல்ல ஓய்வை கொடுக்கும். அப்புறம் நம்ம மந்திரத்துக்கு போயிடலாம். மந்திரத்துக்கு நாளைக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மந்திரத்தை நம்ம ஏன் நம்ம உச்சரிக்கிறோம் அப்படின்னா, ஆற்றல், அதாவது சிவ ஆற்றலை நம்ம ஈர்த்து நம்மளுடைய குணப்படுத்துதலை இங்கே எக்ஸ்ட்ரீம் பண்ணிக்கிறோம். அது உடலோ மனசோ ஆன்ம சக்தியோ இதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரீம் பண்ணிக்கிறோம். அந்த மந்திரத்தை நம்ம தேர்வு செய்கிறது கூட ஒரு பக்குவம் வேணும். நான் உங்களுக்கு நாளைக்கு அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு மந்திரத்தை கொடுப்பேன். நானும் உங்களோடு சேர்ந்து மோஸ்ட்லி தியானத்தில் இருப்பேன். நிறைய டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படிங்கிறது நாளைக்கு இருக்குங்க. அதனால் மிஸ் பண்ண வேண்டாம். அதை வந்து மந்திரத்தை நீங்கள் ஒழிக்கிறது உங்கள் மனசுலேருந்து ஆள் சுவாசம் இருக்கணும். ஒவ்வொரு சுவாசத்தின் போது இந்த மந்திரம் உங்களுக்குள்ள மனதளவில் ஒழிக்கணும். இல்லை அப்படின்னா சத்தமாக நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் சத்தமாக சொல்லிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நூற்றி எட்டு ருத்ராட்ச மணிமாலை உங்கள் கையில் இருந்தால் வச்சுக்குங்க. சிறப்பு, ரொம்ப சிறப்பு. சின்ன ருத்ராட்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய ருத்ராட்சமாக இருந்தாலும் பரவாயில்ல. முடிந்த அளவுக்கு இங்கே உடனே வாங்கன்னு சொல்லி வாங்கிறாங்க, நிறைய இழந்த பழத்தை கொடுத்துட்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இயற்கை வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினலாக உங்களுக்கு ஆல்ரெடி இருந்தது அப்படின்னா நூற்றி எட்டு மணிமாலை ருத்ராட்சம் கையில் வச்சுக்கோங்க. இந்த மெடிடேஷன் செய்யும் போது நம்ம ஒரு மந்திரத்தை சொல்லும் போது ஒரு இது வந்து மந்திர தியானத்தை வருங்க, ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதில் மிஸ் பண்ண வேண்டாம். நான் சொல்கிற இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு எடுத்து எடுத்துக்க நூற்றி எட்டு மணிமாலை ருத்ராட்சம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு முறை ஒரு முறை மந்திரம் சொன்னோம் அப்படின்னா ஒரு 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 ருத்ராட்சம் மேலே வரணும். அப்படியே எடுத்து மேலே நம்ம எடுத்துக்கிட்டே நூற்றி எட்டு வரையும் நீங்கள் வந்து அந்த மந்திரத்தை எண்ண வேண்டாம், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். சரியா? இது வந்து உங்களுடைய கவனத்துக்காக வேண்டியது எவ்வளோ சொன்னேன் நான் உங்களுக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், ரெண்டாவது வந்து எப்படி உட்கார்ற சிஸ்டர்ஸ் சொல்லியிருப்பேன், ரெண்டாவது உங்களுடைய அந்த தளர்வு எப்படி செய்யணும்னு சொல்லியிருப்பேன், மூணாவது நம்ம நாலாவது வந்து மந்திரம் தேர்வு செய்யணும்னு சொல்லியிருப்பேன். அது நாளைக்கு நான் மந்திரம் நான் கொடுக்குறேன். சரியா? உங்களோட சேர்ந்து நான் தியானம் செய்வேன். அஞ்சாவது வாய்ப்பு உள்ளவங்க ருத்ராட்ச மாலா நூற்றி எட்டு ருத்ராட்ச மாலா கையில் வச்சுக்கோங்க. இது இங்கே வந்து இதுவரை நம்ம சிவனை நம்ம கொண்டு வரலை, இதுவரை நம்ம சிவனை நினைக்கவே இல்லை. அடுத்த ஸ்டெப்பில் வந்து நம்ம சிவனை வந்து சிவன் மீது கவனம் கொள்ளணும். நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு பிடிச்ச சிவரூபம், உங்களுக்கு வந்து நடராஜரை பிடிக்கும்னா நடராஜர் நினச்சிக்கோங்க.
சிலருக்கு வந்து லிங்கம் பிடிக்கணும்னா லிங்கத்தை நினச்சிக்கோங்க. யாருக்கெல்லாம் எந்த ரூபம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதன் மீது உங்களுடைய கவனம் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்க இந்த பா பாயிண்ட்டை. சிந்தனை சிதறிச்சு அப்படின்னா உங்களால் தியானம் செய்ய முடியாதுங்க. சிவனுடைய சக்தியை நீங்கள் ஈர்க்க முடியாது. சிவனுடைய சக்தியை ஈர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய உடலும் மனசும் தயாராக இருக்கணும். இது ரெண்டும் உங்களுக்கு உதவி செய்யலை அப்படின்னா உங்களால் சிவனுடைய சக்தியை ஈர்க்க முடியாது. நாளை ஒரு நாள் தான் உங்களால் அந்த ஈர்க்க முடியும். சரியா? அதனால சிவன் மீது கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும். அவரை நீங்கள் தியான ரூபத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்ல வர்றது இரண்டு கண்களை கடந்து உங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய மூன்றாம் கண் கண் வழியா தியான ரூபத்தில் பார்க்கலாம். இல்லைன்னா எந்த ரூபம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஒளி ரூபத்தில் பார்க்கலாம். எந்த ரூபம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கவனம் கொள்ளணும். அப்புறம் வந்து உங்களுக்கு வேற வேற மாதிரி சிந்தனைலாம் வந்தது அப்படின்னா நீங்கள் மல்டிப்ளா பண்ணிக்கலாம். மல்டிப்ளா நீங்கள் இந்த இடத்துல வந்து நிறைய பேர்த்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஏற்படும். பதட்டமாயிடக்கூடாது. நாளைக்கு நிச்சயமாக ஏற்படும். யாரெல்லாம் நீங்கள் நான் சொன்ன சிஸ்டத்தை கரெக்டாக கடைபிடிக்கிறீங்களோ நிச்சயமாக நீங்கள் வந்து ரியல் மெடிடேஷன் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரியல் மெடிடேஷன், ரியல் சிவசக்தியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நேரத்தில் பதற்றமோ பயமோ கொள்ளக்கூடாது. ஆல்ரெடி உங்களுடைய ரெக்கார்டிங் தான் ரீகால் ஆகும். குழப்பிக்க வேண்டாம், தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அதே நேரத்தில் அது வந்து நமக்கு பயன் பயனாக இருக்குமா அப்படின்னா அதுவும் இல்லை. அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு புனிதமான ஆன்மாவா அப்படின்னா நிச்சயமா சிவனுடைய குழந்தைகள் எல்லாருமே புனிதமான ஆன்மா தான். ஆனாலும் அவருடைய திவ்ய திருஷ்டியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு நாளைக்கு. அதனால மிஸ் பண்ண வேண்டாம் யாருமே. சரியா? அவருடைய தெய்வீக இருப்பை நீங்க ஈர்க்கணும் அப்படின்னா அதுக்குண்டான தகுதி உங்களுக்கு இருக்கணும். அதுக்கு தான் நான் ஒரு முடிந்த அளவுக்கு ஒரு சின்ன உணவு கட்டுப்பாடு, எண்ணங்கள் எண்ணங்களை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு சிவ சிந்தனைகள் நாளைக்கு இருக்க முயற்சி பண்ணுங்க. சரியா? அதுபோக நம்ம அந்த பயபக்திங்கிறது இருக்கணும். யாருக்கு நம்ம இந்த உலகத்துக்கு வேணால் மகா மகாராஜாவாக இருக்கலாம், இறைவன் முன்னாடி நம்ம வந்து ஒரு சிறு குழந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய சத்குரு, என்னுடைய நண்பன், என்னுடைய உயிர் உற்ற தோழன், இந்த சிநேகம் உணர்வு இருக்கணும். சிநேகம் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து அன்பினுடைய அலைகள் நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய எண்ணங்கள் சக்தியாக பரிணமித்து அதனுடைய உணர்வுகள், நம்முடைய உணர்வுகளும் இறைவனுடைய அந்த அதிர்வுகளும் இரண்டும் ஒன்று சேரும்போது நம்மை அறியாமலே நம்முடைய கண்கீ கண் நம்முடைய கண்ணீர் நம்முடைய அந்த கண்களில் ஆழ்ந்த கண்ணீரானது நமக்கு வெளிப்படும். இந்த கண்ணீருக்கு நிறைய மகத்துவம் இருக்கு, நிறைய வேல்யூ இருக்கு. வினைகளை போக்கக்கூடிய ஒரு கண்ணீர்.
இதை உலகியல்ல ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நான் உங்கள்கிட்ட எதையும் மறைக்கல. இதுதான் பேட்டர்ன், இப்படிதான் நீங்கள் நாளைக்கு செய்யணும், இதுதான் சிஸ்டம். மாலை ஆறுலேருந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு நான் அந்த இதெல்லாம் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ப்ரோக்ராம் வரும். ஆமாம், மோஸ்ட்லி தியான மோடு வந்து நம்ம நைட்டு பன்னெண்டுக்கு மேலே தான் இருக்கும். பன்னெண்டுலேருந்து காலைல ஆறு வரை இருக்கும். உங்களுக்கு கதையெல்லாம் தெரியும், அதெல்லாம் நான் திரும்ப சொல்லணும் அப்படின்னு நினைக்கல. தியானத்தின் மூலமாக சிவனை உணர்வது என்பது உங்களுடைய வினைகளை, உங்களுடைய கர்ம வினைகளை நீங்கள் தூக்கி அவர்கிட்ட கொடுத்துறது, உங்கள் குப்பைகளை தூக்கி அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர்கிட்ட உள்ள பொக்கிஷத்தை வாங்குறது. அதனால தான் நஞ்சுண்டேஸ்வரர்னு சொல்கிறாங்க. நஞ்சுண்டேஸ்வரர்னா மனிதனில் மனிதனில் உள்ள நஞ்சை உண்ணக்கூடியவர். சிவனுக்கு மட்டும் தகுதி இருக்கு, வேற எந்த தெய்வத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. வினைகளை நீக்கக்கூடிய தெய்வங்கள் நம்ம மனிதனுடைய கர்ம வினைகள் நீக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா அந்த ஆதிசிவனுக்கு மட்டும்தான் இருக்கு. பக்தி மார்க்கம் ரொம்ப விஷாலமானதுங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதுக்குள்ள நீங்கள் அந்த உணர்வுக்குள்ளே வந்தால் தான், நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் நிறைய பாடங்கள் படித்தாலும் ஞான விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்காது. அனுபவம் என்பது உங்களுள் உள்ள பல கதவுகளை திறக்கக்கூடியது, பல கதவுகளை உங்களுள் திறக்கக்கூடியது, உங்களுள் உள்ள தடைகளையும் குழப்பங்களையும் நீக்கக்கூடியது. இந்த வாய்ப்பு அதாவது நாளைக்கு வந்து சிறப்பாக நம்ம குருவருள் ஆன்மீக மையம் சார்பாக மிகப்பெரிய அளவில் நடக்க இருக்குங்க. அதனால யாரும் மிஸ் பண்ண வேண்டாம்.